வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் வெகுஜன இந்து மக்களுக்காக உள்ள கட்சி நாங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டோம். அதை வந்து அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பன, அதுவும் ஆதிக்க வெறி பிடிச்ச பார்ப்பனர்களுக்கு உண்டான கட்சி தான் அது. நீங்கள் எப்படி மாற்றி சொன்னாலும், நீங்கள் என்னதான் பொது வேஷம் போட்டாலும் நடக்கவே நடக்காது. இவர் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோயிலுக்கு வந்து எப்படி வக்ஃபு வந்துச்சுன்னு கேட்குறாரு. இதான கொஸ்டின், அவருடைய கொஸ்டின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலுக்கும் பட்டாவும் பத்திரமும் வச்சிருக்காரு அண்ணாமலை. காமிச்சிட்டு வரேன் என்கிட்ட.
திருச்செந்துறை ஊர்ல இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் எப்படி வக்ஃப் போர்டு சொத்துக்குள்ள அந்த கோயில் வர முடியும்? இதான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய
ஒன்பது லட்சம் கோடி. அது இவருக்கு என்ன பிரச்சனை? பெருஞ்சொத்துன்னு சொல்கிறாருல, அதில் மாட்டுக்கல. சொத்து ஏன் சொத்து? இதை நீ பேசுறதுக்கே அருகதை இல்லை. எத்தனை இஸ்லாமிய மன்னர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில், அதை தான் சொல்ல வரேன், இதுதான் விஷயம். அவர் அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு இதுதான் பதில்.
வக்ஃப் போர்டு கிட்ட எவ்வளவு நிலம் இருக்குன்னா ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் வக்ஃப் போர்டு கையில இருக்கு. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா,
எத்தனை இஸ்லாமிய மன்னர் இந்தியாவுடைய வரலாறு அவர் மூலம் படிக்கணும். அதுக்கு தான் படித்த முட்டாள்னு சொன்னேன் நான். குத்து மதிப்பாக அதுதான் சார்.
அவர் ஒரு ஐபிஎஸ்ஸா?
எண்ணூற்றி இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐபிஎஸ்க்கு தெரியாத விடயங்கள்லாம் நிறையாக இருக்குது.
அவர் ஒரு ஐபிஎஸ் இல்லையா?
waqf board act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வரக்கூடிய முக்கியமான சட்ட திருத்தம், மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட அந்த சொத்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்தா அப்படிங்கிற பதிவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பண்ணணும்.
நீங்கள் மக்களை மக்களை தூண்டி வர மாதிரி இருக்கு நீங்கள் பேச்சு.
ஆமாம் தோழர், தூண்டி விடுறதுக்காக தான் இந்த பேட்டின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன்.
என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் வந்து அதிக தோழர், ஏன் மக்களுக்கு ரோசம் வேணுமா வேணாமா? நான் ரோசப்படணுமா வேணாமா?
நீங்கள் ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே தூண்டி வர மாதிரிலாம் இருக்குது.
இந்திய மக்கள்லாம் இந்திய மக்கள்
Modi க்கு யாராவது திருப்புறீங்களே நீங்கள்
ஷேக் Hasina வை இங்கிருந்து சொந்த மக்களை தான் அடிக்கிறாங்க.
சொந்த மக்களை தான்.
அது அது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு விரோதமானது. ஆனால் சொந்த மக்கள் தான் என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவ்வளோ அவர் வந்து இன்னைக்கு இந்தியாவில் தஞ்சம் போகுதுதான், நாளைக்கு அமெரிக்கா போகிறார், பிரிட்டன் போகிறாரு. இதே மாதிரி தான் சொந்த மக்கள் அடிப்பாங்கன்னு சொல்ல வரேன் நான். இதில் இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்தவ, Modi க்கு அதுதான் கதி.
இல்லை Modi க்கு தான் கதிங்கிறீங்களா என்ன? என்ன சொல்கிறீங்க?
அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதுக்கு பாராளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றி அந்த கோயிலை கட்டின பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆண்மை இருந்தால் ஆண்மை இருந்தால் அகண்ட பாரத்தை உருவாக்க சொல்லுங்க.
என்ன சொல்கிறீங்க?
நாட்டினுடைய பிரதமரை விட, நாட்டினுடைய ஜனாதிபதியை விட, நாட்டினுடைய முதலமைச்சரை விட, நாட்டினுடைய கவர்னரை விட அம்பானி தான் பெரிய சொத்துக்காரர் இருக்கார். சரியா? அவரை போய் நீங்கள் போய் ரைடு பண்ணி முறைப்படி எல்லாத்தையும் வாங்கிடுவீங்களா? நீங்கள் சொத்து அதிகமாக இருக்கிறங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. யாருடைய சொத்து?
வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
குறிப்பாக நேற்றை பார்த்துருப்பீங்க, வக்போர்டு சம்பந்தமான ஒரு திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டு பல்வேறு அமளிகளுக்கு இடையில் குறிப்பாக கனிமொழியை கடுமையாக விமர்சித்து பார்த்துருப்பீங்க. திருமாவளவனும் கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கிறார். ஆனால் அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற மக்களவையில் கொண்டு வந்தாங்க. ராஜ்யசபாவில் அது மறுபடியும் பெரும்பான்மை கிடைக்காதனால மறுபடியும் அனுப்பப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க முதல்ல அந்த சம்பவத்தை?
உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சிகரமான வாழ்த்துக்கள். அதாவது இப்போ இருக்கக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசு, இப்போ இருக்கக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசு அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னாடி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இஸ்லாமிய சிறுபான்மையினுடைய வெறுப்பு தான் அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்ததுக்கு காரணமே. அவங்ககிட்ட கொள்கை கோட்பாடெலாம் கிடையாது. இப்போ நீங்கள் காங்கிரஸை சொன்னோம்னா விடுதலை வாங்கி கொடுத்தாங்க, இந்திய சுதந்திர போருக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு வேடு இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அவங்க மட்டும் வாங்கி கொடுக்கல, அவங்களுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு பின்னாடியும் அவர்களோடு சேர்ந்து என்ன செஞ்சுருக்காங்க, நிறையா மக்கள் விடுதலை நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிருக்காங்க. அது கூட இல்லை இவங்களுக்கு. இவங்களுடைய முழுக்க முழுக்க மூலதனமே வெறுப்பு அரசியல் தான். மதத்தின் பேரார் மக்களை பிளவுபடுத்துவது. இதில் குறிப்பாக நேரடியாக இந்து இந்து பெருமக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமக்களுக்கு எதிராக அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியது இஸ்லாமியர்கள் தான். அப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, தொடர்ந்து வெறுப்பு அரசியலை இந்த இந்திய நாட்டில் விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. விதைச்சதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அதிகாரம் என்றதை வந்து அறுவடையும் பண்ணியிருக்காங்க. இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அதிகாரம் கையில் இல்லாத காரணத்தினால கலவரங்களை ஏற்படுத்தினாங்க. உதாரணத்துக்கு பாபர் மசூதியை சொல்லலாம். ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்ன சொன்னாங்க, பாபர் மசூதி பிரச்சனையை பெருசாக பூதகரமாக்கி அதுக்கப்புறம் தான் அவங்க கட்சி வளர்ந்தது. அதுக்கு முன்னாடி எண்பத்தி மூணில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கட்சி வளர்ந்தது. பலவீனமான இந்துக்கள் இருக்காங்க பாருங்கள். இந்து பெரும்பான்மை மக்கள் நிறைய பேருமே சகோதர தத்துவத்தில் சமாதானத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்ம பார்க்கலாம், தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களாக இந்துத்துவவாதிகள் இருக்காங்க, ஃபாசிஸ்டுகள். அவங்க தான் என்ன செஞ்சது, இந்த வேலை இந்த வெறுப்பு அரசியலை வந்து அவங்க மக்களில் மக்கள் மத்தியில் விதைச்சது. அப்போ அந்த பாபர் மசூதியில் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு சொன்னதுலேருந்து ஏக நிறைய கலவரங்கள் நடத்தியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு கலவரங்களுக்கு மேலே காங்கிரஸ் ஆட்சியில் நடந்திருக்கு. காரணம் பிஜேபி செஞ்சது, பிஜேபி. அவங்களுக்கு அதுதான் அறுவடை. ஐயா கோவனே தன்னுடைய பாடலே படிக்கிறார், காவியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பாடலை என்ன செய்கிறார், படிக்கிறாரு. பதினாறு மாநிலத்தில் கலவரம் நடந்திருக்கு, கொத்து கொத்தா முஸ்லீம்களை கொல்றாங்க. நோக்கம் என்னன்னா வெறுப்பு அரசியலை விதைத்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும். அதை அவங்க அடைஞ்சிடறாங்க. அது நீங்கள் இந்திய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக தெரியும்.
ம்
தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க வந்து வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து ரெண்டு தடவை பெரும்பான்மையாக பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சிட்டாங்க. இந்த தடவை அவங்களுக்கு முழு பெரும்பான்மை கிடைக்கிறனால என்ன செஞ்சுட்டாங்க, கூட்டணி ஆட்சி அமைச்சிருங்க. அதனால தான் அதை நம்ம மைனாரிட்டின்னு சொல்கிறோம். மைனாரிட்டி அரசுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவங்க என்றைக்கு வேணாலும் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நிதிஷ்குமாரும் ஆந்திரா முதல்வர் அவர் சந்திரபாபு நாயுடு அவங்க வாங்கிட்டு போயிடலாம்.
சந்திரபாபு நாயுடு.
இதுதான் நிலைமை. ஏன்னா அரசியலில் நிரந்தரம் இல்லைல்ல அப்படிங்கும் போது அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களை கொலை பண்ணுவது, மசீதுகளை இடிப்பது, வெறுப்பு அரசியல் நடத்துவது, இந்த மாதிரி மாட்டுக்கறி பிரச்சனையிலேருந்து நீங்கள் பண்ணிட்டாங்க. அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக தங் நம்ம என்ன நினைக்கிறோமோ, அந்த பாசிஸ்டுகள் ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை நடைமுறைப்படுத்துறது அதிகாரத்தின் மூலியமாக நடைமுறைப்படுத்துறது. இந்த ரெண்டுக்கு நீங்கள் வித்தியாசம் பார்த்துக்கிறேன்.
அவங்க வந்து பொது சிவில் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்தணும்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு போகாமல் வக்பு போகிறதுக்கான காரணம் என்ன?
ம் ம்
நான் கேட்ட ஒரு ஒரு இந்திய லெவலில் என்ன சொல்லப்படுனாக்கா, மூன்றாவது பெரிய சொத்து இருக்கிறது வந்து வக்பு வாரியத்துக்கு தான் இருக்குது இந்தியாவிலேயே அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
அப்போ அது வந்து ஒரு என்கொயரிக்கு ஆளாகணும், மீள் கட்டமைப்புக்கு ஆளாகணும், யார் வேண்டாலும் அதை பயன்படுத்த ஒரு சூழல் ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ம் ம் நாட்டினுடைய பிரதமரை விட, நாட்டினுடைய ஜனாதிபதியை விட, நாட்டினுடைய முதலமைச்சரை விட, நாட்டினுடைய கவர்னரை விட அம்பானி தான் பெரிய சொத்துக்காரர் இருக்கார். சரியா? அவரை போய் நீங்கள் போய் ரைடு பண்ணி முறைப்படி எல்லாத்தையும் வாங்கிடுவீங்களா? நீங்கள் சொத்து அதிகமாக இருக்கிறங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. யாருடைய சொத்து? முதல்ல நான் கேட்குறேன், இந்த இந்த மசோதாவை நிறைவேற்றின நரேந்திர Modi யாக இருக்கட்டும், இதுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையாக இருக்கட்டும், வக்ஃபுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? முதல்ல வக்ஃபுன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. முதல்ல அவர்கிட்ட கேளுங்க, வக்ஃபுனா என்னன்னு கேளுங்க. வக்ஃபுனா என்ன வார்த்தை? அது ஆங்கில வார்த்தையா, சமஸ்கிருத வார்த்தையா, தமிழ் வார்த்தையா? வக்ஃபுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வக்ஃபுங்கிறது அரபி வார்த்தை. அது எதுலேருந்து உருவாகுது அப்படின்னா, வக்ஃபுங்கிற வந்து அன்பளிப்பு, அன்பளிப்பு அர்ப்பணித்தல். அன்பளிப்புன்றதை தாண்டி அதை அர்ப்பணித்தல். இப்போ நான் இருக்கேன், ஒரு இஸ்லாமிய செல்வந்தராக இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து எந்த நோக்கத்துக்காக வக்ஃபு செய் வக்ஃபு செய்கிறேனோ அந்த வக்ஃபு வந்து வந்து நிறைவேற்றணும். இப்போ தனிப்பட்ட முறையில் கொடுக்கறது சதக்கான்னு சொல்லுவாங்க, உதவின்னு சொல்லுவாங்க. ஆனால் வக்ஃபுன்னு சொன்னால் நான் என்ன நோக்கத்துக்காக கொடுக்குறேனோ அது நிறைவேற்றப்படும். நான் எந்த நோக்கத்துக்காக கொடுப்பேன்? என்கிட்ட மிதமிஞ்சிய செல்வம் இருக்குது. அப்போ ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கும், அந்த இறந்தாங்கன்னா இறக்குறதுக்கு இறக்குறதுக்கு வந்து அடக்க ஸ்தலத்துக்கும் நான் சம்பாரித்த சொத்துலேருந்து சொத்து கொடுத்துருக்கேன். என்னைய மாதிரி பத்து பேர், என்னைய மாதிரி நூறு பேர், என்னைய மாதிரி ஆயிரம் பேர், என்னைய மாதிரி லட்சம் பேர், இப்படி இந்தியா முழுக்க கொடுக்கக்கூடிய சொத்து தான் இது. இது வந்து பிஜேபி அரசாங்கத்தினுடைய, இந்திய அரசாங்கத்தினுடைய சொத்தும் கிடையாது, இந்திய அரசாங்கத்துடைய சொத்தும் கிடையாது. இவங்க சொல்கிறாங்க பாருங்க, அதிகமாக சொத்துன்னு சொல்கிறாங்க. இவங்க அப்பா வீட்டு சொத்தும் கிடையாது. சொத்து எங்கே சொத்து? எங்கே செல்வந்தர்கள் ரத்த வேர்வையை ரத்தமாக சிந்தி உழைச்சி சம்பாரித்து உங்களை மாதிரி யார்கிட்டையும் மக்கள்கிட்ட வரி பணத்தை திருடாமல் சொந் சம்பாரித்து கொடுத்த சொத்து இது. அது வந்து தொள்ளாயிரம் ஒம்பது லட்சம் கோடியாக இருக்கட்டும், தொண்ணூறு லட்சம் கோடியாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை? சொத்து எங்கள்? அப்போ நாங்கள் வக்ஃபு என்பது வந்து எந்த நோக்கத்துக்காக கொடுக்குறாங்களோ அது வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் இஸ்லாமிய சட்டம். இது இந்தியா சுதந்திரம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. அயோத்தி கோயில் கட்டுறதுக்கு மசோதாவே நிறைவேற்றுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அயோத்தி கோயில் வந்து மசோதா நிறைவேற்றுனீங்கல்ல, உங்களுடைய செயல் வடிவத்தில் இல்லாதது இந்த வக்ஃபோர்டு.
ம்
நீங்கள் ஏற்கனவே நிறைய என்கிட்ட சொல்லியிருக்கீங்களே, எங்களை அச்சுறுத்திருக்கீங்க, பொதுமக்களை பயமுறுத்திருக்கீங்க. நீங்கள் உங்கள் செயல் திட்டத்தில் இல்லாத விஷயம் இந்த வக்ஃபு. ஆனால் உங்கள் செயல் திட்டத்தில் உள்ளது அகண்ட பாரதம்.
ம்
அகண்ட பாரதம்னா உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளை விட்டு பிரிஞ்சு போன பாகிஸ்தான், அதுக்கப்புறம் அங்கேருந்து பிரிஞ்ச வங்கதேசம், நம்மளுக்கெல்லாம் வரலாறு படிக்கிறதுக்கு முன்னாடியே திரும்பின ஆப்கானிஸ்தான். நான் என்ன கேட்குறேன்னா, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதுக்கு பாராளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றி அந்த கோயிலை கட்டின பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆண்மை இருந்தால் ஆண்மை இருந்தால் அகண்ட பாரதத்தை உருவாக்க சொல்லுங்க.
ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றீங்க?
ஏன் அகண்ட பாரத்தை இல்லை இல்லை உங்களால் உருவாக்க முடியாது.
இல்லை, அதான் அவங்க பிரதான நோக்கம்ன்றாங்க.
ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க.
ஏன் அதை அடைஞ்சு தீர்வுன்றார்ல Modi யிலிருந்து அண்ணாமலை வரை.
இப்போ இருபத்தஞ்சு நீங்கள் அடைஞ்ச அடைஞ்சவனையும் ஷேக் Hasina எப்படி வங்கதேசத்துலேருந்து விரட்டப்பட்டாரோ, இதுக்கு முன்னாடி தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சே எப்படி இலங்கையிலேருந்து விரட்டப்பட்டாரோ அதே மாதிரி நீங்கள் விரட்டப்படுவீங்க. ஆர்எஸ்எஸ்ஐ கடுமையாக பிஜேபியை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நான் இந்த கோரிக்கை நான் ஆதரிக்கிறேன் ஒரு இஸ்லாமியனாக.
சரி.
ஏன் ஆதரிக்கிறேன்னு கேளுங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து இங்கே இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கோம் எங்களுடைய கணக்கு பிரகாரம். நீங்கள் அதை பதினெட்டு பதினாறு விழுக்காடு எப்பவுமே அரசாங்கம் குறைச்சி தான் சொல்லும். என்னுடைய கணக்கு பிரகாரம் இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கீங்க. பாகிஸ்தானில் எத்தனை பேர் இருக்காங்க? பத்து கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. வங்கதேசத்தில் அஞ்சு கோடி. இவங்க இதெல்லாம் தாண்டி டேஞ்சராக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானை சேர்ப்புங்கிறாங்க.
ம்
ஆப்கானிஸ்தான் இந்திய பூமி, புண்ணிய பூமி நாங்கள் சேர்ப்புங்க. ஆப்கானிஸ்தான் சேர்த்தா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எப்போதுமே போர் நடக்கக்கூடிய தலிபான், இவங்க சொல்கிறாங்க இல்லை, இவங்களுடைய பாஷையில் தலிபான் தீவிரவாதிகள் உலகம் ஃபுல்லாக அச்சுறுத்தக்கூடிய, உலக வல்லரசுக்கே சவாலாக இருக்கக்கூடிய ஒசாமா பின்லேடன் அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் ஒரு பேய் கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆப்கானிஸ்தானையும் அகண்ட பாரதத்தில் சேர்ப்பாங்களா? இப்படியெல்லாம் சேர்த்தா இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஐம்பது விழுக்காடு ஆயிடுவாங்க. ஆவாங்களா ஆக மாட்டாங்களா? நான் பேசுகிற லாஜிக்கு
இது சரியா இருக்கா? இது இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா அது பிரிவினைவாதம் ஆகிடும், ப்ளஸ் அது கொஞ்சம் மிரட்டுற ஆயிரும்ல.
இல்லை தோழர். இல்லை இல்லை, இங்கே பெரும்பான்மையை ஆகிட்டா பாராளுமன்றத்தில் அதிகமாக எண்ணிக்கை போயிடுவாங்கல்ல தோழர்.
ம் ம்
நான் வந்து அவங்க வந்து வங்கதேசத்தில் Hasina வை அடித்த மாதிரி பிரதமர் Modi அடிப்பாங்க, அடிக்க மாட்டாங்க, அந்த இதுக்கு வரல.
ம்
அடித்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நீங்கள் எல்லாம் விளங்கிடணும். ராஜபக்சேவை அடித்தது யாரு? தமிழர்கள் அடித்தாங்களா? அவருடைய இனத்தை அவன் எதுக்காக தமிழர்களை ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொண்டு குவிச்சான்?
சொந்த மக்கள் சொந்த மக்களே அடிச்சாங்க.
எல்டிடியை எதுக்கு வந்து அவன் வந்து மட்டுப்படுத்தினான்? அவன் எந்த சொந்த மக்களுக்காக நீங்கள் போராடணும்னு சொல்லி ஒரு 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 குறிப்பிட்ட இனத்தை அந்த அந்த நாட்டை உருவாக்குன ஒரு சமூகத்தை நீங்கள் வந்து அடித்து ஒழிச்சிங்களே, உங்கள் இனமே உங்களை அடிச்சிருக்குன்னா என்ன காரணம்? உங்களோட நோக்கம் சரியில்லை. இவங்க சொல்கிறாங்க பாருங்க, இந்து பெருமக்களை, இந்து பெருமக்கள் அல்ல, நீங்கள் அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு தான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து குற்றச்சாட்டை சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ நாங்கள் இதை எதிர்பார்க்காதது, எங்கள் கோட்டா முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருந்தேன். கடந்த பத்து ஆண்டுகளில் பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், நூற்றி முந்நூற்றி எழுபதை நீக்கினது, முத்தலாக்கு த தடா சட்டம், அயோத்தி ராமர் கோயில் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செஞ்சு முடிச்சிட்டோம்னு நம்ம நினச்சேன். இனிமேல் நம்ம கோட்டா முடிஞ்சு போச்சு, நம்மளை எந்த அளவுக்கு நசுக்கணுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க, இனிமேல் நம்ம கோட்டா முடிஞ்சு போச்சு. பாக்கி பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தான், இன்னும் சொல்ல போனால் அண்ணல் அம்பேத்கர் வடிவமைச்ச அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக மாற்றி அமைப்பாங்க தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் விதின்னு சொன்னாலும் சரி, எந்த எந்த அடிப்படையிலும் இவங்களுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கல.
ம்
பெரும்பான்மை கிடைக்காம இருக்கிறனால இப்போ நாங்கள் இது எதிர்பார்க்காதது திடீர் தாக்குதல், திடீர்னு அட்டாக்குன்னு சொன்ன மாதிரி இப்போ வக்ஃப் வாரியத்தில் இவங்க கை வச்சிருக்காங்க.
ம்
இப்போ ஷேக் Hasina வை அடிக்கிறது யாரு? ஷேக் Hasina வை இங்கேருந்து சொந்த மக்களை தான் அடிக்கிறாங்க.
சொந்த மக்கள் தான்.
அது அது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு விரோதமானது. ஆனால் சொந்த மக்கள் தான் என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவ்வளோ அவர் வந்து இன்னைக்கு இந்தியாவில் தஞ்சம் போகுதுதான், நாளைக்கு அமெரிக்கா போகிறார், பிரிட்டன் போகிறாரு. இதே மாதிரி தான் சொந்த மக்கள் அடிப்பாங்கன்னு சொல்ல வரேன் நான். இதில் இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்தவ Modi க்கு அதுதான் கதி.
இல்லை, Modi க்கு தான் தெரியுங்களா என்ன என்ன சொல்றீங்க
தோழர்? நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜனநாயகத்தை தூக்கி சாவடிச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் வந்து அதிகாரம் இல்லாத போதும் அடிக்கிறீங்க, அதிகாரத்தை வச்சு அடிக்கிறேன்னு சொல்லும்போது தோழர், காந்தி பிறந்த இதே மண்ணில் தான் பிறந்த பகத்சிங்கும் பிறந்தார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் பிறந்தார். காந்தியினுடைய பாதை வேற, அகிம்சா பாதை. ஐயா சுதா சுபாஷ் சந்திர போஸுடைய பாதை என்ன பாதை? ஆயுதப்படை. ரெண்டுமே ஒரே மண்ணில் பிறந்தவங்க தான். எல்லாம் மக்கள் எவ்வளோ நாளைக்கு தான் சும்மா இருப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேலே, குறிப்பாக இஸ்லாமியர்கள் மேலே, நான் சொல்றேன், வக்பு வாரியத்துக்கும் உனக்கும் பிரச்சனையே கிடையாது.
நீங்க? மக்களை மக்களை தூண்டி வர மாதிரி இருக்கு நீங்க பேச்சு.
ஆமாம் தோழர், தூண்டி விடுறதுக்காக தான் இந்த பேட்டின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன்.
என்ன சொல்றீங்க
நீங்கள் வந்து அதிக தோழர், ஏன் மக்களுக்கு ரோசம் வேணுமா வேணாமா? நான் ரோசப்படணுமா வேணுமா?
நீ? ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே தூண்டி வர மாதிரிலாம் இருக்குது.
இந்திய மக்கள்லாம் இந்திய மக்கள் Modi க்கு எதிராக திருப்பினா Modi வந்து அரசியல் சாசனத்தை தூக்கி போட்டுட்டு அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புக்கு அரசியல் நடத்துறாரு.
Modi க்கு எதிராக திருப்புறீங்களே நீங்க.
அப்போ மக்களை திருப்ப வேண்டியது நம்மள மாதிரி ஜனநாயகவாதிகளுக்கு கடமை தானே? இது என்ன தேச குற்றமாகும்
இல்லை, ஜனநாயகவாதியாக இருந்தால் பரவாயில்ல, இது அவருக்கு அவருக்கு எதிராக ஒரு புரட்சி செய்வ ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துறீங்கல்ல,
தோழர்? புரட்சி என்பது புரட்சி மட்டும் ஒன்று இல்லை அப்படின்னா நாடு விடுதலை அடைஞ்சிருக்காது தோழர். வெள்ளைக்காரனுக்கு எதிராக உப்பு உப்பு சத்தியாகிரகமும் கள்ளுக்கடை மறியலும் ஒத்துழையாமை இயக்கமும் காந்தி நடத்திட்டு இருந்தாருன்னா என்னைக்கு நம்ம விடுதலை வாங்கியிருப்போம்? ஆயுத போராட்டங்கள் மூலியமாக தான் சில விடுதலையும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
அது வன்முறை வடிவம் இல்லையா?
மக்களுக்கெல்லாம் எழுவாங்க தோழர்.
அது வன்முறை வடிவம் தானே.
மக்கள் நீங்கள் அதுக்கு வன்முறை பேர் வைக்கிறீங்க, நாங்கள் அதுக்கு சுதந்திரம்னு சொல்கிறோம். எங்களுடைய நிலை நான் என்ன சொல்கிறேன், நான் நான் சொன்ன மேற்கொண்டு காண்ட அஞ்சு விஷயத்துலையும் இந்து பெருமக்களுக்கோ அரசியல் சாசனத்துக்கோ எதிராக இருக்கா? நீங்கள் நியாயமாக நீங்கள் சொல்லுங்கள். காஷ்மீரில் வந்து தன் தொண்ணூறு விழுக்காடு வாழக்கூடிய அந்த காஷ்மீர் தேசத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. பொது சிவில் சட்டத்திலேயோ முத்தலாக்கு தடா சட்டத்திலேயோ பெரும்பான்மை இந்துக்களோ அரசோ பாதிக்க ஏற்படுதா இல்லையா? இல்லை. அப்போ எங் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் எதுக்கு நீங்கள் தலையை கை வைக்கிறீங்க?
இல்லை, அவர் அண்ணாமலை போன்றவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை இன்னைக்கு இப்போ பேட்டியை பார்த்துருப்பீங்க, போட்டு காட்டவா இல்லை பார்த்துட்டீங்களா?
ம் இல்லை, நான் பார்த்துட்டேன், அவர் பார்த்துட்டேன்.
அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இங்கே உள்ள நம்ம ரயில்வே, குறிப்பாக திருச்சியில் உள்ள ஏதோ திருச்செந்தூர் ரயில்வேல கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிராமமே வக்குப்பு வரைத்து இருக்குது.
ம் ம்
நம்ம ஏதாவது ஒரு ஃபைட் பண்ணுறா இருந்தால் அவங்களுடைய என்ஓசி தேவைப்படுது வக்குப்பு. அப்படி தேவையில்லாமல் ஒரு கலெக்டரே வந்தாருனாக்கா அவங்கள அவங்க என்கொயரி பண்ணிக்குவாங்க. அப்போ எல்லாரும் எல்லாரும் பிரச்சனை இல்லாமல் போகுன்ற மாதிரி சொல்கிறாரு. குறிப்பாக ஒரு கோயில், இங்கே திருச்செந்தூர் பக்கத்தில் ஏதோ ஒரு கோயிலை சொல்கிறாரு. அந்த கோயிலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பழமையான ஒரு கோயில் வக்புக்கு கீழே இருக்குது. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கணும்னு கொதிக்கிறாரே,
கொதிக்கிறார். அதாவது அண்ணாமலையை பொறுத்தவரை நம்மளுடைய பேரில் ஒரு படித்த முட்டாள் அவர்.
என்ன சொல்கிறீங்க?
ஐஏஎஸ்ஐயும் ஐபிஎஸ்ஐயும் படிச்சுட்டு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக நீங்கள் ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் ஒரு ஆளுக்கு கீழே தான் நீங்கள் இருக்கணும். நல்லா நீங்கள் விளங்கிக்கிறணும், கீழே தான் இருக்கணும். ஒரு கடிவாளம் போட்ட குதிரையாக தான் யாராக இருந்தாலும் இருப்பாங்க.
அப்புறம் இதில் பயங்கரமாக கொதிக்கிறாரே.
இல்லை இல்லை இவர் வந்து அதை ரெண்டையுமே ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி மாநில தலைவர் காரணம் யாரும் கேள்வி கேட்க வேணாம், என்ன செய்ய வேணாம், துப்பாக்கி கையில் இருக்குது சுட்டுட்டு வாங்க, பிரதமர் Modi பார்த்துக்குவாருன்னு சொன்ன காணொலி நான் வச்சிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களா? பொது இடத்துல பேசினவர் தான் அவர். இதை பேசுகிறது சாதாரண விஷயம். அவர் பேசுகிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை இஸ்லாமிய மன்னர் இந்தியாவுடைய வரலாறு அவர் மூலம் படிக்கணும். அதுக்கு தான் படித்த முட்டாள்னு சொன்னேன் நான். குத்து மதிப்பாக அதுதான் சார்.
அவர் ஒரு ஐபிஎஸ்ஸா?
எண்ணூற்றி இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐபிஎஸ்க்கு தெரியாத விடயங்கள்லாம் நிறையாக இருக்குது.
அவர் ஒரு ஐபிஎஸ் இல்லையா?
புரியுதா உங்களுக்கு? ரெண்டு வழக்கறிஞர் ஒரு நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க, ஒரு வழக்கறிஞர் தோற்று போகிறாரு, அவர்னா சரியாக படிக்கலன்னு அர்த்தமா? ரெண்டு பேருமே அறிவு சார்ந்த மக்கள் தானே. ஒரு வழக்கறிஞருக்கு ஆதரவாகவும் ஒரு
இல்லை, இப்போ அண்ணாமலை சொல்றது பெரிய ஒரு வரவேற்பு மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது.
இல்லை, அதைத்தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன். ஒம்பது லட்சம் கோடி அது இவருக்கு என்ன பிரச்சனை? பெருஞ்சொத்துன்னு சொல்கிறாருல, அதில் மாட்டுக்கல. சொத்து ஏன் சொத்து? இதை நீ பேசுறதுக்கே அருகதை இல்லை. எத்தனை இஸ்லாமிய மன்னர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில், அதை தான் சொல்ல வரேன், இதுதான் விஷயம். அவர் அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு இதான் பதில். தங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய எத்தனை கோயில்களுக்கு மானியம் கொடுத்துருக்காங்க? எத்தனை ராஜராஜ சோழன் எத்தனை மசூதிகளுக்கு தர்காக்களுக்கு மானியம் கொடுத்துருக்காரு? ஆட்சி ஒவ்வொரு ஆட்சியின் கீழே மாறி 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 இது இந்திய நிலப்பரப்பு தமிழ் நிலப்பரப்பு வரும் பொழுது அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா மத நல்லிணக்கத்துக்காக ஆன்மீகத்துக்காக அவங்களே அர்ப்பணம் செஞ்சுருக்காங்க. திப்பு சுல்தான் அந்த நம்ம அந்த ஸ்ரீ அந்த ஸ்ரீரங்கம் கோட்டையிலேருந்து ஒரு ஸ்ரீதேவி மடம், ஸ்ரீவேங்கரி மடம்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த கோட்டைக்கு வந்து உன் விளை விளை நிலங்கள் இருக்கக்கூடிய பூமியை எழுதி வைக்கிறான், மருதுபாண்டியர் கொடுத்துருக்காங்க.
இங்கே மருது பண்ணி கொடுத்துருக்காருல்ல.
அப்போ வந்து ஒவ்வொரு ஆட்சி முறை மாறும் பொழுது அப்போ வருவாங்க. இவர் சொல்கிற இப்போ இஸ்லாம் இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது. இவர் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோயிலுக்கு வந்து எப்படி வக்ஃபு வந்துச்சுன்னு கேட்குறாரு. இதான கொஸ்டின், அவருடைய கொஸ்டின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலுக்கும் பட்டாவும் பத்திரமும் வச்சிருக்காரு அண்ணாமலை. காமிச்சிட்டு வரேன் என்கிட்ட. எத்தனை இடத்த புறம்போக்கில் இருக்கு, நான் உங்களுக்கு லிஸ்ட்டு தரவா? இவர் ஐயாயிரம் இல்லை பத்தாயிரம் வருஷம் கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க, உங்ககிட்ட ஆவணம் இருக்கா? நம்ம மதுரையில் உட்காந்து பேசுகிறோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து பிரசித்தி பெற்ற எந்த கோயிலை நீங்கள் வச்சுக்கோங்க, இன்னைக்கு டேட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அண்ணாமலை நான் கேட்குறேன், அப்போ இருக்கிற கோயிலுக்கு பூரா ஏன் அமைச்சர் சேகர் பாபுட்டே கேட்குறோம், இருக்கிற கோயிலுக்கும் பத்திரமும் பட்டாவும் நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஆனால் இருக்காது. எவ்வளோ தெரியுமா பின்னாடி போகும்? நூறு வருஷத்துக்கு பின்னாடி, இரநூறு வருஷத்துக்கு பின்னாடி, முந்நூறு வருஷத்துக்கு பின்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது செம்பு பட்டயம் இருக்கும், ஏதாவது ஒரு மன்னர்கள் தானமாக வழங்கியிருப்பாங்க. அங்கே கோயில் கட்டினது இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் கீழே கந்தர் இருக்காரு, மேலே சிக்கந்தர் இருக்காரு. மலை யாருக்கு சொந்தம் சொல்லுங்க? மலை யாருக்கு சொந்தம்? ரெண்டு பேருக்கு சொந்தம், ஆளுக்கு பாதியை வெட்டிட்டு போகிறதா? அப்படி இல்லை. கீழே வந்து முருகனை வந்து ஆறுபடை வீட்டில் முருகன் இருக்காரு, மேலே வந்து சிக்கந்தர் ரவுலி அடங்கியிருக்காரு. ரெண்டு பேரும் தான் சொந்தம் கொண்டாடுறாங்க, எந்த பாகுபாடும் இல்லையே. அப்போ யா நீங்கள் வந்து அதிகமான நிலப்பரப்பில் இருக்க ஒரு கோயில் இருக்குன்னா கோயில் அங்கே இருந்திருக்கலாம், அதை அவங்க அனுமதிச்சிருந்துருக்கலாம். உங்களை மாதிரி ஆளுங்க வராத முன்னாடி எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
இப்போ என்ன அண்ணாமலை வந்து பிரச்சனையை பிரிவினை தூண்டுறான்றீங்களா?
இப்போ ஏங்க பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய மதத்தின் பேரால் மக்களை பிரிக்கக்கூடிய கட்சியில் தானே அவர் இருக்காரு. அப்புறம் என்ன பிளவு ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்க? நான் அவருக்கே இந்த கவலைன்னு கேட்குறேன். தொள்ளாயிரம் லட்சம் கோடி வச்சிருக்காங்க அப்படிங்க உனக்கு என்ன கவலை? நீங்கள் போய் அம்பானி கணக்கை பாருங்க, அதானி கணக்கை பாருங்க.
ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடிங்கிறாரே அவரு.
சரி, உங்ககிட்ட இருக்கிறது இந்து நிலை இந்து அறநிலைத்துறைக்கு கோயிலில் வச்சிருக்கிறது எத்தனை கோடி இருக்குது? சர்ச்சுகள் நீ கணக்கு சொன்னால் மூணையும் சொல்லணும்ல.
ச கணக்கு சொ
இல்லை, இந்தியாவிலே மூணாவது பெரிய சொத்து வந்து வக்ஃப் போர்டு இருக்குன்றார் அவர்.
அது எங்கள் ரத்தம். எண்ணூற்றி ஐம்பது ஆண்டு காலம் முகலாய மன்னர்கள் இந்த நாட்டை குத்துமதிப்பாக ஆண்டு இருக்காங்க. ஐநூறு வருஷம் ஆதாரபூர்வமாக ஆண்டு இருக்காங்க. இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிமிஷத்தில் கூட நம்ம பேசுகிற நேரத்தில் ஒருத்தர் தன்னுடைய சொந்த உழைப்பில் ஒரு பள்ளிவாசலுக்கு வந்து சொத்தை எழுதி வைப்பார். நான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே, இந்திய அரசு கொடுத்துச்சா? இப்போ நீங்கள் பாப்பா வெள்ளைக்காரனுக்கு பின்னாடி பேசுவோம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் உங்க நீங்கள் யாராவது எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? இருக்கிற மஸ்ஜிதையும் எடுத்தவங்க நீங்கள். ரெண்டு புள்ளி எண்பது ஏக்கரு.
தொடர்ந்து அவர் அண்ணாமலைங்கிறது குறிப்பாக ஊதி பெருசாக்கிறத நீங்கள் சோசியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கேன், எப்படி தான் முடிஞ்சுக்கிறது?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சுதந்திரத்துக்கு பின்னாடி இந்த பார்ப்பனர் ஆதிக்கம் அதிக அதிகமாக இருக்குல்ல, பார்ப்பனர் ஆதிக்கம் அதிகமாக இருக்குல்ல, இந்த பார்ப்பனர்கள் ஏதாவது இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் ஜாதி அப்போ வக்குவுக்கு
இதுலேயும் பாப்பனா சார், இதுக்கும் பாப்பனா தான் கொண்டாடுறீங்க நீங்கள். அவங்க இந்துக்களுக்கான கட்சிங்கிறாங்க, நீ பாப்பனுக்கான கட்சிங்கம்மா கட்டமைக்க பார்க்குறீங்களே.
நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் வெகுஜன இந்து மக்களுக்காக உள்ள கட்சி நாங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டோம். அதை வந்து அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பன, அதுவும் ஆதிக்க வெறி பிடிச்ச பார்ப்பனர்களுக்கு உண்டான கட்சி தான் அது. நீங்கள் எப்படி மாற்றி சொன்னாலும், நீங்கள் என்ன தான் பொது வேஷம் போட்டாலும் நடக்கவே நடக்காது. இந்த எலெக்ஷனில் கூட நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்,
அண்ணாமலை என்ன பிறப்பால் பார்ப்பனா என்ன, அவரும் உங்கள் உங்கள் பாட சூத்திரம் தானே.
பார்ப்பன பார்ப்பனுடைய கைக்கூலி எல்முருகன் இருக்கார், அவர் என்ன பார்ப்பனாரா? எங்கள் எங்கள் அம்மா தமிழிசை இருந்தால் அவங்க என்ன பார்ப்பனாரா? பார்ப்பனர்கள் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அடுத்த கேட்டகரியில் வச்சு வேலை வாங்குறாங்க, இவங்க பலியாகிறாங்க. அது பார்ப்பனா இருக்குன்னு அவசியம் இல்லையே. பார்ப்பனுடைய சூழ்ச்சிக்கு அறிஞர் அண்ணா எழுதுனா பாருங்க, ஆரிய மாயை பார்ப்பனர் சூழ்ச்சி. அந்த பார்ப்பனர் சூழ்ச்சிக்கு இவங்க வந்து பலியாகிறாங்க. அதை தான் தந்தை பெரியார் காலத்துலேருந்து சொல்லிட்டு வரோம்.
இப்போ அண்ணாமலை சொல்றதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
அண்ணாமலை சொல்கிறது நான் சொல்ல, அவர் ஏற்கனவே படித்த முட்டாள் வேற. எங்களுடைய வக்பை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு அருகதையே கிடையாது. நாங்கள் கலெக்டர்கிட்ட கணக்கு காமிக்கணுமா? இவர் ஒன்று அதிகாரத்தில் நாங்கள் கலெக்டர்கிட்ட கணக்கு காமிக்கணுமா, முதலமைச்சரை கணக்கு காமிக்கணுமா, விவோட்ட காமிக்கணுமா, ஆர்ஐட்ட காமிக்கணுமா, தாசிதாட்ட காமிக்கணுமா? எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கணும், பாடம் எடுக்கணும். ஏன் சொத்தை நீ கண்காணிக்காதப்பா, நீ என்ன சொத்து வச்சிருக்க அதை முதல்ல ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்கள்.
அண்ணா அண்ணாமலைக்கேவா?
பிஜேபிக்கு அண்ணாமலை சொத்தை வெளியிட சொல்லுங்கள். அண்ணாமலை கூட தேர்தல் நின்று பொய் கணக்கெல்லாம் வெளியிட்டாங்க. இப்போ பிஜேபிக்கு இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ சொத்து இருக்குது, பிஜேபிக்கு எவ்வளோ இருக்குது, உங்கள் நரேந்திர Modi என்ன சொத்து வச்சிருக்காரு, அதை முதல்ல வெளியிட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முதல்ல நம்ம யாருன்னு முதல்ல மக்களுக்கு செய்வான். இப்போ சேகர் பாபு வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கோயில் சொத்தை பூரா மீட்டு அதை வந்து அரசு கருவூலத்தில் சேர்த்துக்கிட்டே வராரு. அதை ஒழுங்காக ஒரு ஒரு வேலையை சரியாக பெற அந்த மாதிரி வக்போர்டில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் நல்லா விளங்கிக்கிறோம், வக்போர்டு தலைவரில் தேர்ந்தெடுக்கிறதுல இங்கே பிரச்சனை இருக்குது இங்கே.
ம்
அதனால் அண்ணாமலை மாதிரி ஆளுங்க நடுநிலையாக ஆளாக இருந்தால் யார் யாருக்கு எந்தெந்த ஆன்மீகம் சார்ந்த சொத்து இருக்கணும் மொத்தமாக அதை வெளியிடட்டும். அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு எங்களுக்கு தெரியும். இதில் எங்களுக்கு வந்து அண்ணாமலை வந்து கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல அவர் அவர் ஆன்மீகவாதியாக இருந்தால், பிஜேபியாக இருந்தால், கடவுளை உண்மையை நம்பக்கூடிய இருந்தால் அவர் கோயில் கணக்கை பூரா வெளியிடட்டும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்களுக்கும் பத்திரத்தையும் பட்டாமையும் கொண்டு வந்து காமிக்கட்டும் முதல்ல, அப்புறம் பார்த்துக்குறோம் அது எப்படி போச்சுங்கிறத.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.